Hi guys, welcome to Chennai IAS Academy. So TNPSC Group 2 and 2A எக்ஸாமுக்கான notification எப்போ வேணா வரலாம். ஆக்சுவலாக டென்டேட்டிவ் கேலண்டரில் மே மந்த்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கொரோனா இஷ்யூஸும் ரைஸ் ஆகிட்டு இருக்கு. மே மந்த்தே மேபி நோட்டிஃபிகேஷன் கூட மே மந்த் ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் டேட்ஸ் கொஞ்சம் தள்ளி போடலாம். இல்லையா நோட்டிஃபிகேஷன் வர்றது ஜூன் கூட வரலாம். ஸோ நம்ம அவ்வளோ நேரம்லாம் வெயிட் பண்ணக்கூடாது. நம்ம நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்காக தான் Chennai IAS Academy team சார்பாக இப்போ வந்து நாங்கள் ஒரு நியூ இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். அதுதான் வந்து இலவச மாதிரி தேர்வுகளை நாங்கள் கண்டக்ட் பண்ண போகிறோம். Focusing on TNPSC Group 2 and 2A. அப்போ 4 ஸ்டூடெண்ட்ஸ் நாங்களா இதை பண்ண முடியாதுன்னா நீங்களும் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா கேள்விகள் அனைத்தும் புதிய சமச்சீர் புத்தகத்தின் அடிப்படையில் தான் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ வந்து இந்த சமச்சீர் புக்ல அடிப்படையில் எடுத்ததுனால நீ பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாகவே உனக்கு விளங்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே TNPSC எக்ஸாம்ஸ்க்கு GROUP EXAMS prepare ஆகிற எல்லாருமே இந்த கொஸ்டின் பேப்பரை அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஸ்டின் பேப்பருக்கான லிங்க் வந்து நாங்கள் பிடிஎஃப்ல தான் வச்சிருக்கோம். ஸோ பிடிஎஃப்ல இருந்து நீங்க டெலகிராமுக்கு போவீங்க. ஓகேங்களா? ஸோ டெலகிராம்ல கொஸ்டின் பேப்பருக்கான பிடிஎஃப் இருக்கும், நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் அந்த லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்க லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா டெலகிராமுக்கு போகும். ஸோ டெலகிராம்ல இருந்து எங்களுடைய கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நாளை இன்று கொஸ்டின் பேப்பர் உங்களிடத்துல வந்து சேர்ந்துரும். ஸோ கொஸ்டின் பேப்பரை நீங்க டவுன்லோட் பண்ணி முடிச்சுட்டு அதை Test எழுதி முடிச்சிட்டோடனே நாளை இதற்கான ஆன்சரும் உங்களுக்கு பிடிஎஃப் டெலிகிராம் வழியாவே கிடைச்சிரும். ஸோ மறுநாள் நீங்க டெலகிராம்ல போயிட்டு உங்களுடைய ஆன்சர்ஸை என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பிடிஎஃப். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். அதற்கு மறுநாள் கண்டிப்பா அதற்கான ஆன்சர்ஸ் வந்துடும். ஸோ ஆன்சரை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த விதமான டவுட்ஸும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேல உங்களுக்கு அந்த இது வந்து வீடியோ வேணும், எங்களுக்கு ஆன்சர்ஸ்க்கான வீடியோவா போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நீங்க விரும்புனீங்கன்னா தாராளமா சொல்லுங்க. உங்களுக்கு வீடியோவை நாங்கள் அப்லோட் பண்றோம். கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரிவிச்சுட்டு போங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி டெலகிராம்ல போயிட்டு கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அன்றிலிருந்து சரியாக ஒரு நாள் கழித்து, அதாவது மறுநாள் வந்து உங்களுக்கு ஆன்சர்ஸ் வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா? Thank you. So அனைவரும் வந்து அரசு பணியில சேரணும். அதற்கான முதலடியை இன்றைய எடுத்து வைங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால வந்து இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுங்க உங்க ப்ரிப்பரேஷனை. Don't waste your time guys. Thank you.